வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ சாரதா ஆசிரமத்தில் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் முளைப்பாரி எடுத்துச் சென்று பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே ஸ்ரீ சாரதா ஆசிரமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் முளைப்பாரி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் முளைப்பாரி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பாண்டூர், அரளி, செம்மணங்கூர், மாம்பாக்கம், நயனாங்குப்பம் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் விரதமிருந்து எடுத்து வந்த முளைப்பாரியை மழை மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ சாரதா தேவி முன்பு வைத்து வழிபட்டனர். அப்போது ஏராளமான பெண்கள் அங்கு கும்மியடித்தும் அம்மன் பாடலுக்கு வேப்பிலை ஏந்தியும் பக்தி பாடல்களுக்கு நடனமாடினர். ஆயிரக்கணக்கான பெண்கள் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் பொங்கல் வைத்து வழிபட்டு அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கினர். பின்னர் முளைப்பாரியை பெண்கள் எடுத்துச் சென்று அந்தந்த கிராமத்தில் உள்ள ஏரி, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் கரைத்து விவசாயம் செழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.